நேற்றைய தினம் மதியம் பன்னெண்டு மணிக்கு ஆஹ், நம்ம செட்டிப்பாளையம் காவல் நிலையத்துக்கு அடியில் ஒரு வழக்கறிஞர் உதயகுமார் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டார். அந்த தகவல் தெரிந்து துரிதமாக எஸ்ஓசி போய் அந்த அங்கே இருக்க தடயங்களை கைப்பற்றி மற்றும் ஒரு எட்டு தனிப்படைகளை அமைத்து, டிஎஸ்பி கருமத்தம்பட்டி தலைமையில் எட்டு தனிப்படைகளை அமைத்து அஹ், தேடுதல் வேட்டை போச்சு. இதுக்கு இந்த கொலைக்கான பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதில் நியர்லி பன்னெண்டு மணி நேரத்திலேயே அஹ், இரவு ஒரு ப ஒரு டுவெல் டுவெல் தேர்ட்டி மாதிரியே நாங்கள் ஒரு நாலு அக்யூஸ் அதில் செக்யூர் பண்ணியிருக்கோம். மேலும் அவங்கள கைது செய்து அஹ், அதற்கு கொலைக்கான பின்னணி அறிஞ்சிருக்கோம். பேசிக்கலி இது ஒரு பரபரப்பான இதுவாக இருக்கும், ஒரு வழக்கறிஞர்கள் கொல்லப்பட்டது அப்படின்றது. அஹ் இது நாங்கள் மோட்டிவ் அப்படின்றது விசாரணையில் எங்க என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அஹ் நம்ம டிசீஸ்டான வழக்கறிஞர் உதயகுமார் வந்து அவருக்கு தெரிந்த இரண்டு நபர்கள் ஐயனார் என்கின்ற செல்வம் மற்றும் அஹ், கௌதம் தெரிந்த நபர்களோட தன்னோட ஓன் கார்லேயே சிட்டியிலிருந்து கிளம்பி பொள்ளாச்சி நோக்கி சென்று கொண்டிருந்திருக்கிறார். அந்த எஸ்ஓசி பக்கத்துல, மலுமிச்சம்பட்டி பக்கத்துல ஒரு ரெண்டு பேருக்கு நல்ல ஒரு வாக்குவாதம் வந்து அந்த வாக்குவாதம் பெரிய லெவல்ல சண்டை மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் பெரிய லெவல்ல ஆகுது. அஹ் என்ன பிரச்சனை அவங்களுக்குலாம் ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை தான் ரெண்டு பேருக்குள்ளேயுமே. நம்ம வழக்கறிஞருக்கு ஒரு தேர்ட்டி லேக் ருபீஸ் அந்த ஐயனார் செல்வம் கொடுத்ததாகவும் அதை திருப்பி கேட்டபோது தர மறுத்ததாகவும் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அஹ் இந்த கொடுத்த பணம் பிப்ரவரியில கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு மாசமா கேட்டுக்கிட்டு இருக்கா, ரிட்டர்ன் கொடுக்க முடியல. ஐயனாருங்கிற செல்வம் ஒரு கடன் வாங்கி தான் கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கும் நெருக்கடி ரொம்ப அதிகமா வந்து வந்து வழக்கறிஞர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. இன்றைய தேதியில கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு பிரச்சனை நடந்த ஒரு இன்சிடென்ட்டே தவிர ஒரு ப்ரொஃபஷனல் மோட்டிவ்லயோ இல்லை வேற ஒரு காரணங்களுக்காக நடந்ததில்லை. ஸோ இந்த விஷயத்துல தெரிவிச்சு அந்த துரிதமான நடவடிக்கை எடுத்த காவல்துறையினருக்கும் ஆஹ் பாராட்டு தெரிவிக்கும் வகையாக தான் இந்த இது சொல்லியிருக்கோம். இந்த ஸ்பெஷல் டீம்ஸ் எட்டு டீம்ஸுக்குமே நாங்கள் ஸ்பெஷல் ரிவார்டு இதுக்காக போடுறோம் கண்டுபிடிச்சதுக்காக. ஆஹ் மேலும் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா போன வருடம் கம்பேர் பண்ணுறச்சு இந்த வருடம் ஒரு நாலு கொலை வழக்கு கம்மியாக இருக்குது. Last year as of July இருபத்தி ஏழு கொலை வழக்குகள் மொத்தமாக இருந்திருக்கு. இந்த வருடம் நம்மளோட போலீசிங்கோட இன்க்ரீஸ் எஃபெக்டிவ்னஸ்னால டுவெண்ட்டி த்ரீ மர்டர் கேஸாக குறைஞ்சிருக்கு நமக்கு இந்த வாட்டி. நம்ம நம்பர் ஆஃப் ஹர்ட் கேஸுமே கம்பேர் டு லாஸ்ட் இயர் இந்த வருடம் கம்மியாக இருக்குது. நம்மளோட பெட்டிஷன் டிஸ்போசல் பார்த்தீங்கன்னா போன வருடத்தை போன இந்த- இந்த வருடம் மட்டுமே நியர்லி ஒரு நாலாயிரம் பெட்டிஷன்ஸ் டிஸ்போஸ் பண்ணியிருக்கோம். நம்ம காவல்துறை கிட்ட வந்து பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி சால்வ் லைக் மக்களுக்கு தீர்வு கொடுத்துருக்கோம். மேலும் இந்த நடவடிக்கை எல்லா விதத்துலையும் கண்டினியூ ஆகும். ஸோ மக்கள்கிட்ட நாங்கள் சொல்றது எல்லாமே அச்சப்பட வேணாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காவல்துறை இருக்காங்க, துரிதமாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஆஹ் தப்பு பண்றவங்க கண்டிப்பாக தண்டனைக்கு ஃபுல்லாக தண்டிக்கப்படுவாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம மாவட்டத்திலேயே ஒரு மர்டர் ஃபார் கெயின் நடந்துச்சு பெரியநாயக்கன்பாளையத்தில். பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு ஒருத்தரே வந்து அஹ் இங்க வீட்டில் நார்மலாக ஒரு அன்றாட வாழ்க்கையில இருந்த ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அவங்கள வந்து மர்டர் பண்ணி அவங்களோட செயின் எடுத்துட்டு போயிட்டா தன்னோட சொந்த பணத்துக்காக. அந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா என்ன, கொலையாளி பெயில்ல ஜாமீன்ல கூட வெளில வரல. நம்ம அந்த கேஸை சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையல் ஆரம்பிச்சு கமிட்டல் பண்ணி மேல ஃபுல் ட்ரையலும் ஆரம்பிச்சிருக்கோம். கூடிய விரைவில் அந்த கேஸ்லயும் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லா விதத்துலையும் கன்ஃபார்மாக நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், கண்டினியூ பண்ணுவோம்.
ஏ ஒன் என்ன வேலை செய்கிறார் ஐயா?
ஐயனார்ன்றவர் பிப்ரவரி வரைக்கும் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் கலெக்ஷன் ஏஜென்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. பிப்ரவரியில இந்த தேர்ட்டி லேக் ருபீஸ் கடன் கொடுத்து, இவருக்கு கடன் கொடுத்துட்டு அதன் மூலமா வழக்கறிஞர் என்ன ப்ராமிஸ் பண்ணாருன்னு தெரியல, வேலையை விட்டுருக்காரு. அதுல இருந்து கொடுக்கலன்றதான் மெயின் பிரச்சனையாவே வந்திருக்கு.
மத்த மூணு.